அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கோடி நன்மை தரக்கூடிய குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறாரு. இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவான் மேசத்தில் சூரியனும் சுக்கிரனும், ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசி சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆறில் குரு வந்தால் ஊரில் பகை என்பார்கள். எனவே பொறுமையோடு நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமா தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நவ கிரகங்கள்ல பார்வை பலத்தால் பல விதங்களிலும் நன்மை செய்யும் கிரகமாக விளங்குபவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாவாருங்க. இப்பொழுது குரு ரோகஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு வருகிறாருங்க. எனவே கடன் சுமை கூடுமா, காரிய தடை ஏற்படுமா என்றெல்லாம் குழப்பம் அடைய வேண்டாங்க. ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு தான் பலன் அதிகங்க. இருப்பினும் எதிரிகளுக்கு மத்தியில் தான் உங்களுடன் இருப்பது உங்களுக்கு இருப்பிடம் இருக்குங்க. எனவே நீங்கள் செய்யும் எந்த முயற்சியும் அது நிறைவேறும் முன்பாக யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. குருவினுடைய வக்ர இயக்க காலத்தில் எதிர்பார்ப்புகள் யாவும் நிறைவேறுங்க. அகலக்கால் வைக்க வேண்டாங்க. எதை செய்தாலும் அனுபவஸ்தர்கள் அல்லது ஆன்மீக பொரிய பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதியுதுங்க. எனவே அந்த இடங்கள் புனிதம் அடையுது. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பதிவதால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. பொருளாதார பற்றாக்குறை அகலக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்குங்க. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் கை கொடுக்குங்க. அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல ஆதாயம் உண்டுங்க. குடும்பத்தில் இதுவரை இருந்த மனக்கசப்புகள் மாற இருக்குது. அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தின் குரு பகவானுடைய பார்வை பதிவதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருந்து பிரச்சனைகள் படிப்படியாக குறையுங்க. மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வாங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுதுங்க. திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைத்து கேட்ட சலுகைகளும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்குது. புதிதாக தொடல் தொழில் தொடங்குவீங்க. ஆதாயம் தரும் தகவல்கள் அடுக்கடுக்காக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால புதிய நட்பு வட்டாரம் அமையுங்க. எதிர்பாராத பயணத்தால் இதயம் மகிழ இருக்குதுங்க. சங்கிலி தொடர் போல வந்த கடன் சுமை குறையுங்க. நீண்ட தூரத்தில் பணிபுரியும் உறவினர்களோ நண்பர்களோ உங்களுடைய நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. வெளிநாடு செல்லும் முயற்சியில் ஆர்வம் கொடுங்க. இடமாற்றம் ஊர் மாற்றம் எளிதில் கிடைக்குங்க. பிள்ளைகளுடைய சுப சடங்குகள், பெற்றோருடைய மணி விழாக்கள் நடத்தும் வாய்ப்பு கை கூட இருக்குது. ஊதிய உயர்வுடன் கூடிய நல்ல வேலை கிடைத்து வெளி மாநிலங்கள் அல்லது நீண்ட தூரங்களில் உள்ள ஊர்களில் பணிபுரிய அழைப்புகள் வரலாங்க. அப்படி வரும்போது இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியனுடைய சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெறுங்க. பணிபுரியும் இடத்தில் பாராட்டும் புகழும் கிடைக்க இருக்குது. தனித்து இயங்க வேண்டும் என்று ஆசைப்படுவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் காண இருக்கீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் வந்து சேருங்க. பிரபலங்கள் உங்களுக்கு பின்னணியாக இருப்பாங்க. எதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அவற்றை சாதித்து காட்ட இருக்கீங்க. ரோகிணி நட்சத்திர காலில் சந்திரன் சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது விரயங்கள் அதிகரிக்குங்க. எதிர்பாராத விதத்தில் மாற்றங்கள் அமையுங்க. பயணங்கள் அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவெடுக்க இருக்கீங்க. இல்லத்தில் இதுவரை நடைபெறாத சுப காரியங்கள் நடைபெறுங்க. பிள்ளைகளுடைய பெற்றோருக்கான படிப்புக்கான முயற்சி வெற்றி பெறுங்க. நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இருந்தாலும் மனதில் இனம் புரியாத கவலை எப்போதும் இருந்து கொண்டே இருக்குங்க. மனபயம் அதிகரிக்குங்க. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. தாயினுடைய உடல் நலனில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல மிருகசிரீஷ நட்சத்திர காலில் செவ்வாயினுடைய சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்படும். பூமி விற்பனையால் லாபம் கிடைக்குங்க. சகோதர வர்க்கத்தினரில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலக நேரிடலாங்க. சொத்து பங்கீடுகள் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. சொத்துக்கள்ல பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. பொது நலத்தில் உள்ளவர்களுக்கு புதிய திறப்பங்கள் ஏற்படுங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நேரமா காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க.
பயணங்கள் அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்க மறுப்பாங்க. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல ராகு கேது பெயர்ச்சியும் நிகழுதுங்க. ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழுதுங்க. இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பராசிக்கு ராகுவும் சிம்மராசிக்கு கேதுவும் பெயர்ச்சியாகிறாங்க. மூன்றாம் இடத்திற்கு ராகுவால் தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. தொகை எதிர்பார்த்தபடி வந்து கொண்டே இருக்குங்க. பெரியவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கும் விதமா அமையிருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டு மகிழ்வீர்கள். மனக்கசப்பும் வீண் விரயமும் மாறுங்க. தேனான வாழ்க்கைக்கு தீர திரவிய லாபம் கிடைக்க இருக்குதுங்க. கேதுவினுடைய ஆதிக்கத்தால் பூர்வீக சொத்துக்கள்ல லாபம் கிடைக்குங்க. பெட்ரோல் வழியில் இருந்த பிரச்சனைகளை முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிரிகள் ஆச்சரியப்படும் விதத்தில் உங்களுடைய முன்னேற்றம் அமைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சியில் விரயங்கள் அதிகரிக்குங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் திடீரென வரலாங்க. கடன் சுமை அதிகரிக்குங்க. அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வதால் மட்டுமே ஆதாயம் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள் பிணக்குகள் ஏற்படாமல் தவிர்க்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுங்க. பிள்ளைகளுடைய வழியில் விரயம் உண்டுங்க. பிள்ளைகளுடைய முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். என்றாலும் அவர்களை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்க. உடன் பிறப்புகள் திருமணம் சிறப்பாக நடைபெறுங்க. பணிபுரியும் பெண்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இல்லத்து பூஜை அறையில் குரு பகவான் படம் வைத்து முல்லைப்பூ மாலை சூட்டி குரு கவசம் பாடி வழிபட்டு வருவது நல்லதுங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபடுவதன் மூலம் சஞ்சலங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.